மல்லிகா, எந்திரிச்சது லேட்டா அன்னைக்கு?
ஆமாங்க, பாத்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன். எங்கடா அம்மா எந்திரிக்கலையா அப்படின்னு ஐஷுட்ட கேட்டேன். இல்லைம்மா இல்லைப்பா என்னன்னு தெரியல, அம்மா இன்னும் தூங்கிட்டே இருக்கு, சித்தியை போய் எழுப்ப சொல்கிறேன்ப்பா. நான் காலைல டீ குடிக்க போவேல எட்டி பார்த்தேன், எந்திரிக்காம படுத்திருந்தேன். ஏன் இன்னைக்கு என்ன அப்படி உனக்கு? நேற்று நடந்ததவே நினச்சிக்கிட்டு இருக்கியாக்கும்.
அது என்ன இல்லை, நேற்று நடந்தது தான் நினச்சிட்டு இருக்கேன்லாம் அப்படியெல்லாம் இல்லை. என்ன ஒன்று மனசுக்குள்ளே உள்ளுக்குள்ளே கண்டதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. பிள்ளைய நினச்சி அதை ந- அதை பண்ணி இதை பண்ணி என்ன பயம்தான், வேற என்ன. என்னமோ ஆயிடுதோ, பிரச்சனை வந்துடுதோ, அதாயிடுதோ இதாயிடுதோன்னு ஏதோ ஒன்று நினச்சி நினச்சி மனசு போட்டு குழப்பிட்டே இருக்குங்க. அதான், வேற என்ன ஒன்றும் இல்லை. புள்ள பஸ் ஏறி போகிறதே ஏங்க, போய் விட்டுட்டு விட்டுட்டு வாரியலா? சாயங்காலம் வரையில கூட்டிகிட்டு வாரியலா?
வாரு, நமக்கெல்லாம் நேரம் இருக்கா? ஆ, ஒரு நாள் கூட்டிகிட்டு வருவோம், ஒரு நாள் கூட்டிகிட்டு போவோம். மறுநாள் ஏதாவது அந்த நேரத்துக்கு ஒரு முக்கியமான வேலை வந்துடும், நான் ஓடணும் ஒடியாரணும், அதெல்லாம் சுத்தப்படாது மல்லிகா. உள்ள பஸ்லேயே போயிட்டு வரட்டும் காலேஜுக்கு. பவித்ரா தான் கூட போகுதுல்ல, அப்புறம் என்ன பயம்? ரெண்டும் துணைக்கு துணையாக காலேஜ் போயிட்டு வந்துருங்க. நீ ஏன் அந்த பிள்ளைய பற்றி பயப்படுற?
பஸ் ஸ்டாண்ட் பக்கம் போனால் தான் அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை. ஆமாம், என்னதையாவது கொடுத்து இது மை போட்ட மாதிரி வாங்கிட்டு வந்துடுது. அதுக்கு தான் யோசிக்கிறேன். கொண்டே கொண்டே விட்டுட்டு வந்தா அவள் பாட்டுக்கு படிச்சுட்டு அவள் பாட்டுக்கு போயிட்டு வருவாள்ல.
அதெல்லாம் சரிதான், ஒரு நாளைக்கு கொண்டு போய் விடுவோம், மறுநாள்லாம் சரி வராது. அந்த பிள்ளை காலேஜுக்கு எப்பவும் போல் பஸ்ஸுலேயே போயிட்டு வரட்டும் வீடு. சும்மா கூட்டி போய் கூட்டி வரலாம் சரிப்பட்டு வராது. வேணும்னா ஒரு வண்டி கிண்டி இருந்துச்சுன்னு ஐயே, என் வண்டியை நான் எடுத்துகிட்டு ஓடிடுவேன். ஒரு ஸ்கூட்டி இதுவும் இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துகிட்டு அது பாட்டு காலேஜ் போயிட்டு வந்துடும். ம்
ஆமாம், ஸ்கூட்டி வாங்க முடியாமல் தான் இப்போ இருக்குது. அது விற்கிற விலைவாசிக்கு ஸ்கூட்டி வாங்குங்க. பழசு பட்டையில் வாங்க போனால் கூட ஐம்பதாயிரத்துக்கு வரும். புதுசு வாங்க போனால் ரெண்டு லட்சம் ஒன்றரை லட்சம் வருமாங்க.
எப்படியும் ஒரு ரூபாய்க்கு மேலே தான் மல்லிகா வரும். ஒரு லட்சத்துக்கு மேலே கன்ஃபார்ம் வரும்.
ஒரு லட்சத்துக்கு மேலே வந்துடும் இல்லைங்க. அதை தாங்க நானும் யோசித்தேன். சரி என்னத்துக்கு போ, நம்ம எதுக்கு அதுக்கு அந்த பக்கம் போய்க்கிட்டு, ஆ, வேண்டாம் பார்த்துக்கிடுவோம். நம்மளே ஓட்ட வண்டியை வச்சு ஓட்ட பழப்பு பொழைச்சிட்டு இருக்கோம். இதில் ஸ்கூட்டி வாங்கலாம் முடியாமல் இருக்கோம் நாம.
பிள்ளைக்கு வாங்கணும்னு நினச்சா வேற வழி, வாங்கி தானே ஆகணும். பார்ப்போம் பார்ப்போம், எப்படியாவது ஏற்பாடு பண்ணுவோம்.
அப்பா.
ஐசே வாமா, சாப்பிட்டியா இட்லி?
ஆ, முதவே சாப்பிட்டேன்ப்பா. காலேஜ் போயிட்டு வரேன்.
சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும். என்ன அங்கே அவங்க எதை தராங்க இவங்க எதை தராங்கன்னு யாருக்கிட்டையும் எதுவும் வாங்கக்கூடாது. நீ பாட்டுக்கு போறா, நீ பாட்டுக்கு வார. யாருக்கிட்டையும் ஒன்றும் பேசவும் கூடாது, யாருக்கிட்டையும் எதுவும் வாங்கவும் கூடாது. சரியா?
ஆ சரிங்கப்பா. நான் யார்கிட்டையும் எதுவும் வாங்கல. இன்னைக்கு வேற பவித்ரா வரலையா காலேஜ்க்கு.
ஏன் எதுக்கு வரலையா? அவள் ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போகிறாளாம்மா, அதனால அவங்க ரிலேட்டிவ் ஃபங்க்ஷனா, அதனால் அவள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகணுன்னு சொல்லி அவள் வரலம்மா. நானாக தான் போகணும். சரி அப்பா போயிட்டு வரேங்கப்பா, மணி ஆயிடுச்சு பஸ்ஸுக்கு. பவித்ரா வரலன்னா சரி வேணாம் வேணாம், நான் வந்து பஸ் ஏற்றி விட்டு வரவா? நான் என்ன குழந்தையாம்மா பஸ் ஏற்றி விட்றதுக்கு? எனக்கு போய்க்க தெரியும்ல, வேண்டாம் நானே போய்க்குவேன். ஏண்டி நான் வந்து பஸ் ஏற்றி விட்டா என்னப்பா உனக்கு, நீனே போய்க்கிறேங்கிற? அப்பா எதுக்குப்பா சும்மா அம்மாவுக்கு அலைச்சல்? அரை கிலோமீட்டர் நடந்து வரணும், வீட்டில் ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்கோம், நான் போய் பஸ் ஏறி போய்க்கிறேன்ப்பா. சின்ன வயசுலேருந்து ஸ்கூலுக்கு பஸ்ஸில் தான் போக வர இருக்கோம், இதில் என்னப்பா இருக்குது? இல்லை இல்லை அப்படி ஒன்றும் ஒத்தையில் போய் பஸ் ஸ்டாண்டில் நிற்கலாம் வேண்டாம். ஏங்க வண்டியில் ஒரு எட்டு விட்டுறீங்களா? இன்றைக்கி மட்டும் விட்டுட்டு நான் சாயங்காலத்துக்கு கூட்டிகிட்டு வாங்களே. ம்
மல்லிகா, ஓனர் வேற ம், இரும்பு தூக்கணும் அந்த அந்த கடைன்னு சொல்லி அங்கே தெற்கு கடைக்கு வந்துடலாம் சொல்லியிருக்காரு. நான் போகிற கடை இந்த பக்கம், ஐஸு காலேஜு அந்த பக்கம் இருக்குது. ரெண்டுக்கும் எட்டாது. இங்கே போய் விட்டுட்டு அங்கே போனாலும் லேட் ஆகி போயிடும். சரி அங்கே போயிட்டு இங்கே போனாலும் லேட் ஆகி போயிடும். எப்படி பார்த்தாலும் லேட் ஆகும். அதனால பிள்ளை எப்பவும் போல் பஸ்ஸுலேயே போய்க்கிறட்டும். என்ன ஐஸு, பஸ்லேயே போய்க்கிறியாத்தா?
அதாப்பா நானும் சொல்கிறேன், நான் அழகாக பஸ்ஸில் போய்க்கிறேன்ப்பா, ஒன் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் என்னை யார் என்ன பண்ண போகிறா? ஏன் அம்மா அப்படி பயந்துகிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல.
என்ன பயம்னா அப்புறம் வேற எதுக்கு? உன்னை பற்றி தான் அந்த பூக்காரம்மா நினச்சி தான் உங்கள் அம்மா நைட்டு பூரா தூங்காமல் காலையில் மும்பிட்டு லேட்டாக எந்திரிச்சிருப்பா போல.
ஏன்ப்பா அதெல்லாம் நினைக்கணும்? நான் தான் பயப்பட வேணான்னு சொல்கிறேன்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் நினைக்கணும்?
நீ பயப்பட வேணான்னு சொல்கிறதான், ஆனால் எங்களுக்குள்ள பயமாக இருக்கு உன்னை நினச்சா.
பா நான் உங்கள் பொண்ணு, எல்லா விஷயத்துலையும் நான் கரெக்டாக இருப்பேன் சரிங்களா? சும்மா நீங்கள் கண்டதே நினச்சி பயப்படலாம் தேவையில்லப்பா, நான் பார்த்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் வராது. சரிங்க, அந்த பூக்காரி என்னமோ கொடுத்தா வச்சானா எதுவும் வாங்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அனுப்புங்க. ஆமாம், அதை இதையும் வாங்கிட்டு இங்கே வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாது, அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது, சொல்லி அனுப்பிச்சி விடுங்க அவகிட்ட.
என்னம்மா அம்மா சொன்னதெல்லாம் கேட்டுச்சா? யார் எது கொடுத்தாலும் வாங்காத. ஆ, அவங்க அதை கொடுத்தாங்கப்பா, இவங்க இதை கொடுத்தாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டுலாம் வரக்கூடாது. யார் கொடுத்தாலும் வாங்காத. என்னம்மா?
ஆ சரிங்கப்பா, நான் வாங்கலை, வாங்கக்கூடாது, யார் வாங்கி கொடுத்தாலும் வாங்கக்கூடாது சரியா? எதுவும் வாங்கக்கூடாது, யாருக்கிட்ட பேச்சும் வச்சுக்கக்கூடாது. நீ பாட்டுக்கு போறியா, பஸ்ஸு வருதா, பஸ்ஸில் ஏறுறியா, எந்த பக்கம் திரும்பாமல் கிடு கிடு கிடுன்னு வீட்டுக்கு வந்து சேரணும், புரிஞ்சுதா?
ஆ சரிம்மா, சரி. ஆ அப்பா வரேன். அந்த சாப்பாடு டப்பாவை எடுத்தியாடி? சாப்பாடு கட்டி அங்கே இருந்துச்சே, எடுத்தியா இல்லை எடுக்காமல் போயிட்டியா? வந்துட்டியா? போய் எடுத்துக்கிட்டு வா. ம் சரி.
ஏன் மல்லிகா பிள்ளைய வள்ளு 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 வள்ளுன்னே பிடிச்சி திட்டுற? பாவம் இல்ல, அந்த பிள்ளை மனசு ஒரு மாதிரி கஷ்டப்படாதா? என்னடா நம்ம அம்மா எப்போ பார்த்தாலும் நம்மளை திட்டிக்கிட்டே இருக்கான்னு.
பாருங்க, செல்லம் கொடுத்து வளர்க்குறதெல்லாம் இனி வேஸ்ட்டு. நல்லா திட்டி அதுகளை அடித்து வளர்க்கணும், அதுதான் கரெக்டு. பாவம் பாவம் நம்ம பிள்ளை அழுகுறா, நம்ம பிள்ளை இப்படி பண்ணுறா, நம்ம பிள்ளை அப்படி பண்ணுறான்னு இதெல்லாம் அடிக்காமலாம் வளர்க்கக்கூடாது. சலுப்பு சலுப்பு சலுப்புன்னு கன்னத்தில் விட்டா சரியாக இருக்கும்.
அதுக்குன்னு பெரிய பிள்ளைகள் ஆயிடுச்சுகள்ல. நம்ம பிள்ளை என்ன படிப்பில் குறைச்சலாவா இருக்கு? எப்படி படிக்குது சொல்லு, எப்படி படிக்குது நம்ம பிள்ளை? அப்புறம் ஏன்?
படிக்கிறதெல்லாம் ஒரு குறையும் இல்லைதான், பிள்ளை நல்லா தான் படிக்கிறா, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. வேறு யாராலையும் அவளுக்கு பிரச்சனை வந்துருமோன்னு தாங்க எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. பிள்ளைய பிள்ளைக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு அதுக்காக தாங்க நான் நினைக்கிறேனே, இல்லைன்னா என்ன?
அதெல்லாம் நம்ம ஐஷுக்கு ஒன்றும் ஆகாது, நீ எதுக்கும் கவலைப்படாத.
ம் சரிங்க, சரி சாப்பிடுங்க.
அக்கா அக்கா இங்க பாருங்க, பூக்கார அக்கா உங்களை தான். அக்கா ப்ளீஸ் இங்கே கொஞ்சம் பாருங்க அக்கா.
எதுக்கு நம்ம பார்க்கணும்? இவனால் வந்த பிரச்சனை கெட்டவன் பேர், மந்திரவாதின்னு பேர், மாய மந்திரம் பண்ணுறவன் பேர். எனக்கு இதெல்லாம் தேவையா? இப்போ எதுக்கு தான் அக்கா அக்கான்னு வந்து கூப்பிட்டுட்டு இருக்கான்னு தெரியல. சி பாவம் அந்த பிள்ளை. இந்த இன்னையர் வரைக்கும் காலேஜ் வரல, இன்னையரம் அந்த பிள்ளை வர நேரம் இந்த வர விடாமல் இன்றைக்கி அவங்க அம்மா பண்ணிருச்சு போல. ஏன் தான் இப்படிலாம் பண்ணுறான்னு கூட தெரில. இவனு வேறு பொம்பளை பிள்ளை வாழ்க்கை தான் போகுது. ச்சே, இதுக்கு நான் போய் துணை போயிருக்கேன் பாரு, என்ன செருப்பாலே அடிக்கணும். ஸோ அவன் கொடுக்க சொல்கிறேன் கொடுக்க சொல்கிறேன், நான் பாட்டுக்கு யோசிக்காமல் கொடுத்து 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 எவ்வளோ கெட்ட பேர் ஆக்கி இருக்கேன்னா. நல்ல வேளை அந்த பிள்ளைங்க என்னை காப்பாற்றி விட்டுச்சுங்க, இல்லைன்னா அவங்க வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஆமாம், எந்த வீட்டில் இருந்தாலும் நீ எதுக்குடி தர என் பிள்ளைக்கு, நீ எதுக்குடி பண்ணுற, நீ எதுக்குடி செய்கிறேன்னு கேட்க தானே செய்வாங்க. அது எல்லா வீட்லேயும் நடக்கிற விஷயம் தானே. நான் தான் துமுறு எடுத்து பேசாமல் இருந்துட்டேன்.
அக்கா ஒரு நிமிஷம், கூப்பிட்டுட்டே இருக்கேன், ஏன் திரும்பவும் மாட்டேங்கிறீங்க, பேசவும் மாட்டேங்கிறீங்க? பூக்காரக்கா ஒரே ஒரு நிமிஷம்.
இங்கே பார் தம்பி, நீ யாருன்னு தெரியாது, உன் மூஞ்சி எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது, உன் பேர் தெரியாது, உன் வீடு தெரியாது, உன் அப்பா அம்மா யாருன்னு தெரியாது, எதுவுமே எனக்கு தெரியாது. இங்கே பாருப்பா, நீ எதுக்கு இப்போ இங்கே வந்த? என்னைய தொந்தரவு பண்ணாத. உன்னால் பாவம் அந்த பிள்ளை தெரியுமா? அந்த பிள்ளை அவங்க அம்மா கிட்ட அங்கே அடி வாங்கிட்டு இருக்கு தெரியுமா? உனக்கு நீ சொல்கிறன்னு நான் போய் கொடுக்க போனேன் பாரு, என்ன சொல்லணும்?
ஐயோ அக்கா என்ன சொல்றீங்க?
என்ன சொல்கிறீங்கன்னா, பாவம் அந்த பிள்ளை தெரியுமா? அவங்க வீட்டுக்கு நேற்று போகிறேன், அந்த பிள்ளை என்ன நிலமையில இருக்குன்னு தெரியுமா உனக்கு? அவங்க அம்மா அந்த பிள்ளை எவ்வளோ பேச்சு பேசுகிறாங்க, அடித்தாங்க கூட. என் கண்ணு முன்னாடி அவங்க அவங்க அம்மா உதச்சி உதச்சி அடித்தாங்க தெரியுமா?
உன்னால அந்த பிள்ளைக்கு எவ்வளோ பெரிய இது தேவையா அதெல்லாம்? நீ சொல்கிறேன்னு சொல்லி நான் கொடுக்குறேன் பாரு, என்ன சொல்லணும். இதில் ஒன்றை திட்டுறாங்களோ என்னமோ தெரியாது, ஆனால் என்ன தான் கேவலமாக திட்டினாங்க, ஒரு மாதிரி பேசுனாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா? ஆ நான் அந்த பிள்ளைங்க உன்னை பற்றி சொல்ல விடலை, இல்லைன்னா நான் உன்னை சொல்லியிருந்தேன். அவங்க அம்மா பற்றி உனக்கு தெரியாது, கண்டிப்பாக உன்னை எப்படினாலும் தேடும். ஒழுங்கு மரியாதையாக ஓடி போயிரு, சும்மா என்னைய மாட்டி விட்டுட்டு இருக்காத. உன்னைய கூட பிறந்த தம்பியாக உனக்கு நான் அட்வைஸ் பண்ணுறேன், இந்த வேலையெல்லாம் தப்புப்பா. அடுத்து என்ன வேலைக்கு போகலாம், அடுத்து என்ன படிக்கலாம், எப்படி சம்பாதிக்கலாம், என்ன வீடு கட்டலாமா, இடம் வாங்கலாமா, அதை பண்ணலாமே, அதை யோசிச்சுட்டு உன் பொழப்ப போய் பாரு. சும்மா இந்த பிள்ளை பின்னாடி திரிஞ்சிட்டு இந்த பிள்ளை வாழ்க்கையை வீண் ஆக்கிடாத. நல்லா படிக்கிற பிள்ளை போல.
எப்படிக்கா? எனக்கு ஐஷுனா ரொம்ப பிடிக்கும்க்கா. நான் ஐஷுட்ட பேசணும், ஐஷுட்ட பழகணும் அப்படின்னு நான் நினச்சி தான் அந்த மாதிரிலாம் நான் பண்ணுறேன். ஒருவேளை நானும் கெஸ் பண்ணி என் கூட பேசுவாளோன்னு ஒரு இதில் தான் நான் பண்ணேன். ஆனால் இந்த பிரச்சனை இங்கே போய் முடியும்னு எனக்கு தெரியாமல் போச்சுக்கா.
உனக்கு மட்டும் தெரியாமல் போகல, எனக்கும் தான். எனக்கும் இதெல்லாம் எங் இப்படி முடியும்னு ரொம்ப தெரியாமல் போச்சு பார்த்துக்க. தெரிஞ்சிருந்தா நான் சத்தியமாக உன்கிட்ட இதெல்லாம் அந்த சொல்ல போய் நீ சொல்ல போய் அந்த பிள்ளைகிட்ட கொடுத்துருக்கவே மாட்டேன். யோசிக்காமல் யோசிக்காமல் பண்ணிட்டு பாவம் அந்த பிள்ளை.
இனிமே அப்போ காலேஜ் வரமாட்டாளோ?
அது கடவுளுக்கு தான் தெரியும் காலேஜ் வருவாளா வரமாட்டாளான்னு. அவங்க அம்மா விட்டால் தானே அவ வர முடியும். பாரு மணியே ஆயிடுச்சு, இன்னும் வரல. என்னமோ வந்தால் பரவாயில்ல தான். நல்லா படிக்கிற பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணும். ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா அக்கா ப்ளீஸ், எங்கள் அம்மா யார் கூடயும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. தயவு செஞ்சு என் கூட பேசுகிற வேலை வச்சுக்காதீங்கக்கா. யாரும் போய் எங்கள் அம்மா கிட்ட சொன்னாலும் சொல்லுவாங்க. ப்ளீஸ்க்கா, உங்களை கெஞ்சி கேட்குறேன், என்கிட்ட நீங்கள் எதுவும் பேசாதீங்க. நானும் உங்ககிட்ட பேசுகிறதா இல்லை. சரிம்மா, நீ என்கிட்ட பேசவே வேணாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நான் கேட்குறதுக்கு சொல்கிறியா? சாரிக்கா, நான் தான் பேசலைன்னு சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப என்னை கூப்பிட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணாதீங்கக்கா, உங்களை நான் கெஞ்சி கேட்குறேன். இல்லைம்மா, உங்கள் அம்மா உங்கள் வீட்டில் உன்கிட்ட எதுவும் பிரச்சனை பண்ணலைல்ல? உங்கள் வீட்டில் உன்னால் எதுவும் சண்டை இல்லைல்ல? அப்புறம் எல்லாம் சால்வ் ஆயிடுச்சான்? இப்போ காலேஜ் போக சொல்லிட்டாங்கல்லம்மா, அதான் அதை பற்றி தான், வேற ஒன்றும் இல்லை. அவங்க காலேஜ் போக சொல்கிறாங்க, போக சொல்லலை. நீங்கள் எதுக்காக கேட்குறீங்க? நீங்கள் கேட்டு என்ன ஆக போகுது உங்களுக்கு? நான் நிம்மதியாக இப்போ காலேஜ் போகிறது உங்களுக்கெல்லாம் பிடிக்கல அப்படி தானே? எல்லாம் என்ன பிளான் போட்டு பண்ணுறீங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. நிம்மதியாக என்னை இருக்க விடுங்க சொல்லிட்டேன். எங்கள் அம்மா கிட்ட நான் முத்து வாங்கினதா பார்த்தீங்கல்ல, திரும்ப திரும்ப எதுக்கு கேட்குறீங்க? நேற்று உங்கள் அம்மா எங்கள் அம்மாட்ட உங்களை மாட்டி விட தெரியாமலாம் கிடையாது. சரி பாவம், நீங்கள் எதுக்காக தேவையில்லாமல் திட்டு வாங்கணும்னு விட்டேன். ஆனால் நீங்கள் பண்ண வேலைனால எவ்வளோ எவ்வளோ ப்ராப்ளம் ஆகிடுக்குன்னு உங்களுக்கு தெரியுமா எங்கள் வீட்டில்? சும்மா வந்துட்டீங்க நல்லா.
தயவு செஞ்சு நிம்மதியாக இருக்க விடுங்க. பிரச்சனை பண்ணி பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை வீணாக்காதீங்க. எனக்கு காலேஜ் படித்த ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகணும், அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதை விட்டுட்டு சும்மா வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு ஏதாவது ஒன்று நோய் நோயின்னு கேட்டுட்டு தேவையில்லாம. ஏமா அப்படி சொல்கிற? நிஜமாக இனி ஒன்று உன் வாழ்க்கையில் நான் வரவே மாட்டேம்மா. பாவம் நீ, உன்னை எதுக்கு நான் தொல்லை பண்ணணும் சொல்லு? நான் உன்னை தொல்லை பண்ணணும்னு எனக்கு ஆசையும் கிடையாதும்மா. உன்னை பார்த்தாவே நான் கொஞ்சம் பாவம் தான் படுறேன். ஏன்னா நீ எவ்வளோ அடி வாங்கின நேற்று உங்கள் அம்மாட்டன்னு எனக்கு தெரியும். அப்புறம் எதுக்கு சும்மா வந்தது கூப்பிட்டுட்டே இருக்கீங்க? இப்போ உங்கள் அம் உங்கள்கிட்ட நான் பேசுனது தெரிஞ்சிச்சுன்னா கூட நாளைக்கு நான் காலேஜ் வருவேனான்னு எனக்கு தெரியாது. இன்றைக்கி எங்கள் அம்மா பஸ்க்கு விட்டதே பெரிய பெரிய விஷயம். புரிஞ்சுக்கோங்கக்கா ப்ளீஸ், உங்ககிட்ட தான் சொல்கிறேன். இனிமேல் என்கிட்ட அதை எதுவும் கொடுக்காதீங்கக்கா, சரியா?